இந்த மழை காலத்துக்கு கோல்டு காஃப் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு சூப்பரான ஒரு மருந்து குழம்பு, டேஸ்டியான ஒரு குழம்பு, மிளகு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு குழம்பு ரெசிபி, மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மிளகு குழம்பு. தேவையான பொருள்கள்: ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஹாஃப் ஸ்பூன் வெந்தயம் முதலே வறுத்தது, ஒரு ஸ்பூன் மிளகு. நான் இந்த ஸ்பூனில் தான் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி கொஞ்சம் அளவில் தான் பண்ண போகிறேன், அதனால் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இதையே ஃபஸ்ட்டு லைட்டாக இதை வறுத்து எடுத்துக்கலாம். எப்பவும் ஒரே மாதிரி குழம்பு செய்யாமல் டிஃப்ரெண்ட்டான ஒரு மிளகு குழம்பு, மருந்து குழம்புன்னே சொல்லலாம். தேங்காய் தக்காளி இல்லாமல் சூப்பரான இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை லைட்டாக வறுத்து முதல்ல எடுத்துக்கலாம். வாசம் வந்துருச்சு நல்லா, மிளகு வாசம், அரிசி வாசம், வெந்தயம் வாசம் மூணுமே நல்லா வாசம் அடிக்குது. இப்போ இதையே ஆஃப் பண்ணி ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போது அதே பேன் தாங்க வச்சுக்கிட்டேன். இப்போ ஹீட்டாக தான் இருக்குது. சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கிறேன். குழம்பு தாளிக்கும் போது நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம செஞ்சுக்கலாம். பத்து சின்ன வெங்காயம், எட்டு பூண்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் உளுந்து, ஆறு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் தனியா. இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை போட்டுக்கலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க குழம்பு. நம்ம வறுத்து அரைக்கிறதுனால டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதில் கூட மிளகு போட்டு நீங்கள் வதக்கி அரைக்கணுன்னா மிளகு போட்டுக்கலாம். நான் வந்து மிளகு முதலே நான் வறுத்துட்டேன். அதுக்கப்புறமா காஞ்ச மிளகாயும் போட்டனால காரம் அதிகமாக இருக்கும், அதனால் நான் போடலை. தாளிக்கும் போது நம்ம திருப்பியும் மிளகு போட்டு தான் தாளிக்க போகிறோம். அதனால் நீங்கள் பார்த்து உங்களோட காரத்தோட அளவை பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். அரைச்சது எல்லாத்தையும் ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு தனித்தனியாக அரைக்கணும். அதுக்கப்புறமா தான் குழம்பு தாளிக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இதையே நைஸாக அரைச்சி எடுத்துடலாம்.
பாருங்கள், நைஸாக அரைச்சாச்சு. இந்த மசாலாவும் அரைச்சாச்சு, இதுவும் அரைச்சாச்சு. இப்போ குழம்பு தாளிக்க ரெடி பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதே பேன் தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. அந்த ஆயிலுடைய நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு முடிஞ்சிருச்சு. ஒம்பது பல் பூண்டு, சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை போட்டுக்கலாம். பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணது போட்டுக்கலாம். பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த மசாலாவை தண்ணி அலசி ஊற்றிடலாம். மசாலா போட்டாச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றிடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றியாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றுனதுக்கப்புறமா மஞ்சத்தூள், அரை எலுமிச்சம் அளவுக்கு புளி, அது வந்து கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கணும் பாருங்கள். அதனால் தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், கல் உப்பு தான் போடுறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நல்லா கொதித்து தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி நல்லா கிரேவி மாதிரி வரணும். அப்போ தான் இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இந்த பக்கம் கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம பொடியை அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதை இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த குழம்பு வச்சதுக்கப்புறமா சாதம் சூடாக போட்டு இந்த குழம்பு ஊற்றி வெறும் அப்பளம் மட்டும் பொரித்து சாப்பிட்டா போதும். இந்த குழம்பு ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக வெல்லம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மிளகு குழம்பு ரெடி.
சூடாக இட்லியோட கூட நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது, அப்பளமும் பொரிச்சு ரெடியாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் வெள்ளை சாதத்தோட இட்லி தோசையோடு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.